கொள்ளிடம்ஆற்றில் வெள்ளபெருக்கு ஏற்பட்டு ஆற்றுப்படுகை கிராமங்களுக்குள் தண்ணீர் புகுந்து விவசாய விளைநிலங்கள் மற்றும் குடியிருப்புகளை சுற்றி உபரி நீர் சூழ்ந்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கர்நாடகா நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையின் காரணமாக மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் அணையின் பாதுகாப்பு கருதி மேட்டூர் அணைக்கு வருகின்ற நீர் முழுவதும் அப்படியே வெளியேறி வருகின்றனர். கடந்த சில தினங்களாக 1 லட்சம் கன அடிக்கு மேல் உபரி நீர் மேலணைக்கு வெளியேற்றப்பட்டு கீழணை வழியாக கொள்ளிடம் ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. அவ்வாறு கொள்ளிடம் ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ள உபரி நீர் முழுவதும் சீர்காழி அருகே பழையார் கடலில் சென்று கலக்கிறது. இதனால் கொள்ளிடம் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மயிலாடுதுறை மாவட்டம், கடலூர் மாவட்டம் ஆகிய இரண்டு மாவட்டங்களில் உள்ள 60க்கும் மேற்பட்ட கிராமங்களில் உபரி நீர் உட்புகுந்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கொள்ளிடம் அருகே ஆற்றின் திட்டு பகுதியில் அமைந்துள்ள நாதல்படுகை, முதலைமேடு, வெள்ளமணல் ஆகிய மூன்று கிராமங்களை தண்ணீர் சூழ்ந்து அங்குள்ள ஒரு சில குடியிருப்புகளை சுற்றி நீர் சூழ்ந்துள்ளது. மேலும் அப்பகுதியில் பயிரிடப்பட்டுள்ள பண பயிர்களான வாழை, மரவள்ளி கிழங்கு, கத்திரி, வெண்டை உள்ளிட்ட பயிர்கள் நீரில் மூழ்கி பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து கீழணையிலிருந்து உபரி நீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டதால் பாதிப்புகள் அதிக அளவில் ஏற்பட வாய்ப்புள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.